வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள். அமைச்சரவை தலித்துக்கு அமைச்சர் பதவி தர மறுக்கும் என்ஆர் காங்கிரஸ் பாஜக அரசுக்கு கண்டனம். காங்கிரஸ் கட்சி எஸ்சி எஸ்டி பிரிவு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். புதுச்சேரியில் கூலி படம் வெளியிடுவதில் சிக்கல். உள்ளாட்சி வரியினை குறைக்க திரையரங்க உரிமையாளர்கள் முதலமைச்சரிடம் வலியுறுத்தல். இந்திய இளைஞர் காங்கிரசின் 65ஆம் ஆண்டு துவக்க நாள் விழா காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் கட்சி கொடி ஏற்றி கொண்டாட்டம். 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு மருத்துவ கல்வி அரசு இட ஒதுக்கீட்டில் பயிலும் தகுதியானவர்கள் என அறிவிக்க வேண்டும். முதலமைச்சருக்கு அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் கோரிக்கை. இனி விரிவான நிகழ்வுகள். 25 ஆண்டு காலமாக மாநில மக்களை வீணாக்கி வரும் ரங்கசாமியிடம் இருந்து புதுச்சேரியை முழுமையாக காப்பாற்ற வேண்டும் என்று காங்கிரஸ் தலைவர் வைத்தியலிங்கம் ஆவேசமாக தெரிவித்துள்ளார்.
மத்தியில் ஆளும் மக்கள் விரோத மோடி அரசை கண்டித்தும் அரசவையில் தலித்துக்கு அமைச்சர் பதவி தர மறுக்கும் புதுச்சேரியை ஆளும் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசை கண்டித்தும் புதுச்சேரி காங்கிரஸ் எஸ்சி எஸ்டி பிரிவு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் சட்டசபை அருகே நடைபெற்றது. இதில் 200க்கும் மேற்பட்ட ஆண்கள் பெண்கள் கலந்து கொண்டு மத்திய மாநில அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். ஆர்ப்பாட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக புதுச்சேரியில் ஆதி திராவிட மக்களுக்கு சிறப்பு கூறு நிதியாக ஆண்டுக்கு 235 கோடி ரூபாய் ஒதுக்கப்படுகிறது. இந்த நிதியில் கடந்த 4 ஆண்டுகளில் 40% கூட ரங்கசாமி செலவு செய்யவில்லை என்றார். ரங்கசாமி ஆட்சியில் ஊழல் மலிந்துள்ளது. பொதுப்பணித்துறை, வருவாய்த்துறை, பத்திரப்பதிவுத்துறை என அனைத்து துறைகளிலும் ஊழல் நடைபெறுகிறது. ஒரு ரெஸ்டோ பார் அனுமதி வழங்க முதலமைச்சர் 40 லட்சம் ரூபாய் லஞ்சம் பெறுகிறார். இலவச அரிசி வழங்குவதில் ரங்கசாமி 2 கோடி ரூபாய் லஞ்சம் வாங்கி இருப்பதாகவும் குற்றம் சாட்டிய நாராயணசாமி, எளிய முதல்வர் என்று சொல்லுகிற ரங்கசாமிக்கு 1 கோடி ரூபாய் செலவில் கார் எதற்கு என்று கேள்வி எழுப்பினார். தொடர்ந்து பேசிய காங்கிரஸ் தலைவர் வைத்தியலிங்கம் எம்பி, எனக்கென்று எதுவும் கிடையாது, ஆனால் எல்லாமே என்னுடையதுதான் என்பதுதான் ரங்கசாமியின் கொள்கை. அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ள ஜான்குமார் தான் மாப்பிள்ளை, ஆனால் சட்டை என்னுடையது என்ற அளவில் ரங்கசாமியின் செயல்பாடு உள்ளதாக விமர்சனம் செய்தார். புதுச்சேரி பாஜகவின் 2 தலைமைகள் உள்ளது என்றும், ஒன்று ராமலிங்கம் மற்றொன்று சார்லஸ் மார்டின் என்றும் குற்றம் சாட்டிய வைத்தியலிங்கம், புதுச்சேரி சிபிஎஸ்இ கல்வி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதால் இந்த ஆண்டு 10,000 மாணவர்கள் இடைநிற்றல் ஏற்பட்டுள்ளது.
மாணவர்களின் வருகை குறைவால் பல பள்ளிகள் மூடப்பட்டுள்ளது என்றார். 25 ஆண்டு காலமாக ரங்கசாமி புதுச்சேரியை வீணாக்கி வருகிறார். அவரிடமிருந்து மக்களை காப்பாற்ற வேண்டும், எதிர்காலத்தை காப்பாற்ற வேண்டும். அதற்கு ரங்கசாமியிடம் இருந்து பிஜேபி என்று தனியாக அடையாளம் கிடையாது. அந்த அடையாளத்தை கொடுத்ததே ரங்கசாமி தான். புதிய கார் வாங்க வேண்டும், மால் கட்ட வேண்டும், பெரிய ஓட்டல் கட்ட வேண்டும் என்றால் ரங்கசாமியின் வீட்டுக்கு சென்றால்தான் கட்ட வேண்டும் என கடுமையாக சாடினார்.
புதுச்சேரியில் கூலி படத்தை வெளியிடுவதில் சிக்கல் ஏற்பட்டு உள்ளதாகவும் உள்ளாட்சி வரியினை குறைக்க வேண்டும் என திரையரங்க உரிமையாளர்கள் சங்கத்தினர் முதலமைச்சரிடம் வலியுறுத்தினர்.
புதுச்சேரி திரையரங்க உரிமையாளர்கள் சங்க தலைவர் பிரேம் ராஜா, செயலாளர் சோமு, கருவூலர் சுரேஷ் மற்றும் பிற உறுப்பினர்கள் தலைமையிலான சங்க நிர்வாகிகள் இன்று முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து உள்ளாட்சி வரியை குறைக்குமாறு கோரிக்கை வைத்தனர். கூலி படத்தை வெளியிடும் விநியோகஸ்தர்கள் புதுச்சேரியில் படத்தை வெளியிட தயங்குகின்றனர் என்றும், தமிழ் படங்களான உள்ளாட்சி வரி தமிழ்நாட்டில் 4% குறைக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் புதுச்சேரியில் 25% உள்ளது என கூறினார். ஏற்கனவே திரையரங்க உரிமையாளர்கள் சங்கம் வரிகளை குறைக்குமாறு அரசிடம் கோரிக்கை விடுத்திருந்தது குறிப்பிடத்தக்கது. அப்போது உள்ளாட்சி இயக்குனர் சக்திவேல் உடனிருந்தார். விநியோகஸ்தர்கள் தயக்கம் காரணமாக கூலி படத்தை புதுச்சேரியில் வெளியிட முடியாதது போல் என்று சங்க உறுப்பினர்கள் தெரிவித்தனர். விநியோகஸ்தர்களின் தயக்கம் காரணமாக கூலி படத்தை புதுச்சேரியில் வெளியிட முடியாமல் போகலாம் என்று சங்க உறுப்பினர்கள் தெரிவித்தனர்.
இந்திய இளைஞர் காங்கிரசின் 65ஆம் ஆண்டு துவக்க நாள் விழா காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் கட்சி கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது.
இந்திய இளைஞர் காங்கிரசின் 65ஆம் ஆண்டு துவக்க நாள் விழா புதுச்சேரி காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் கொண்டாடப்பட்டது. இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ஆனந்தபாபு நடராஜன் தலைமையில் நடைபெற்ற கொண்டாட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக காங்கிரஸ் தலைவர் வைத்தியலிங்கம் MP மற்றும் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி ஆகியோர் கலந்து கொண்டு காந்தி, நேரு, இந்திரா காந்தி, ராஜீவ்காந்தி உள்ளிட்ட தலைவரின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி கட்சி கொடி ஏற்றப்பட்டு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பெண்களுக்கு எதிரான வன்முறை மற்றும் தீவிரவாதத்திற்கு எதிரான உறுதிமொழியை காங்கிரஸ் தலைவர் வைத்தியலிங்கம் வாசிக்க காங்கிரஸ் நிர்வாகிகள் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். நிகழ்ச்சியில் புதுச்சேரி காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மாநில நிர்வாகிகள் மற்றும் இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகிகள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் 2026ஆம் சட்டமன்ற தேர்தலின் மூன்றாவது அணிக்கு அழைப்பு விடுக்கும் கூட்டம் நடைபெற்றது.
புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் 2026 சட்டமன்ற தேர்தலின் மூன்றாவது அணிக்கு அழைப்பு விடுக்கும் கூட்டம் சுதேசி பஞ்சாலை திடலில் நடைபெற்றது.
கூட்டத்தின் கழகத்தின் தலைவர் பேராசிரியர் ராமதாஸ் தலைமையேற்று அரசியல் கட்சிகளும் சமுதாய அமைப்பாளரும் மூன்றாவது அணிகள் சேருமாறு அழைப்பு விடுத்து மூன்றாவது அணி ஏன் என அவசியம் குறித்து விளக்கி பேசினார். கூட்டத்திற்கு வந்திருந்த அனைவரும் பொதுச் செயலாளர் பேராசிரியர் ஏமு ராஜன் வரவேற்று பேசினார். பொருளாளர் முனைவர் பெண்ணியம் செல்வகுமாரி இணைப்புரை வழங்கினார். இந்நிகழ்ச்சியின் கருத்துரையை துணைத் தலைவர் நித்யானந்தம், காரைக்கால் மாவட்ட தலைவர் கணபதி சுப்பிரமணியம், உள்ளாட்சி அமைப்பு முன்னாள் தலைவர் கரிக்கலாம்பாக்கம் ஜெகநாதன், பேராசிரியர் பெரியாண்டி, GD Elangovan மற்றும் சமுதாய அமைப்புகளை சார்ந்த தலைவர்கள் உரையாற்றினார்கள்.
சுயமரியாதை இயக்கத்தின் நூற்றாண்டு விழாவில் மதிமுக கொள்கை விளக்க அணி செயலாளர் வன்னியதேவன் மற்றும் அலைகள் இயக்கம், பெரியார் திவிக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
பெரியார் திராவிட விடுதலை கழக அலைகள் இயக்கம், பாதிக்கப்பட்டோர் கழகம், பிரெஞ்சு இந்திய மக்கள் முன்னணி சார்பில் சுயமரியாதை இயக்கத்தில் நூற்றாண்டு விழா சாரம் அவ்வை திடலில் நடைபெற்றது. நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளர் கோகுல் காந்தி தலைமை தாங்கினார். செயலாளர் ஆசை தம்பி வரவேற்புரை நிகழ்த்தினார். பெரியார் திவிக அமைப்பாளர் நடராஜன், செல்வராசு, சிவராஜ், துய் தேவையா, ஆரோக்கியராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு விருந்தினராக புதிய சிந்தனையாளர் ஆசிரியர் வாலாச வல்லவன், மதிமுக கொள்கை விளக்க அணி செயலாளர் வந்தியத்தேவன், அலைகள் இயக்க அமைப்பாளர் வீரா பாரதி, மதிமுக புதுச்சேரி மாநில அமைப்பாளர் ஹேமா பாண்டுரங்கம், பிரெஞ்சு இந்திய மக்கள் முன்னிலை அமைப்பாளர் இருதய ராசு ஆகியோர் கலந்து கொண்டு கலத்துரை வழங்கினர். இதில் ஏராளமான நிர்வாகிகள், தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி இமாக்குலேட் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 181ஆம் ஆண்டு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கைலாசநாதன் மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவிகளுக்கு பரிசுகள் மற்றும் விருதுகள் வழங்கி பாராட்டினார்கள். தொடர்ந்து மாணவிகளின் கலை நிகழ்ச்சி நடைபெற்றது.
புதுச்சேரி மிஷன் வீதியில் இமாக்குலேட் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியின் 181வது ஆண்டு விழா உப்பளம் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. நர்சரி, இடைநிலை, உயர்நிலை மற்றும் மேல்நிலை என்று இரு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு சட்டமன்ற ஆண்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. முதல் நாள் விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கி கௌரவித்தார். இதில் குடிமை பணி அதிகாரி முத்தம்மா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு வாழ்த்தி பேசினார்கள். இரண்டாம் நாள் பள்ளி விழா நிகழ்ச்சியில் பள்ளி முதல்வர் அருள் சகோதரி ஜான் ஹில்டா ஆண்டு அறிக்கையினை வாசித்தார். சிறப்பு விருந்தினராக துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் ஆகியோர் கலந்து கொண்டு 10, 11, 12ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் பள்ளி அளவில் முதல் மற்றும் இரண்டாம் மதிப்பெண் பெற்ற மாணவிகளுக்கு பரிசுகளையும் கேடயங்களையும் வழங்கி சிறப்புரை ஆற்றினார்கள். இந்நிகழ்ச்சியில் இமாக்குலேட் சபையின் தலைமை அன்னை அருட்சகோதரி ஜெயா மேரி கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார். இந்நிகழ்வில் வகுப்பு வாரியாக மாணவிகள் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது.
நிகழ்வுகள் தொடர்கின்றன. மருத்துவ கல்வியில் அரசு பள்ளி மாணவர்களுக்கான இட ஒதுக்கீட்டை பெற 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை பயின்ற மாணவர்கள் தகுதி உடையவர்கள் என முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிக்க வேண்டும் என அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் வலியுறுத்தியுள்ளார்.
இது தொடர்பாக அரசு அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இவ்வாறு தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அன்பழகன், மருத்துவக் கல்லூரியில் அரசு பள்ளி மாணவர்களுக்கான இட ஒதுக்கீட்டை பெற 1ஆம் வகுப்பில் இருந்து 12ஆம் வகுப்பு வரை என்பதை மாற்றி 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் தகுதி உடையவர்கள் என முதலமைச்சர் அறிவிக்க வேண்டும் என்றார். சில சட்டமன்ற தொகுதிகளில் கூட்டணி தர்மத்தை மீறி பல்வேறு சம்பவங்கள் நடைபெறுவது தவறான ஒன்றாகும். தேர்தல் நெருங்கி வரும் இவ்வேளையில் இது கூட்டணியை பலவீனமாக்கும் செயலாகும் என தெரிவித்த அன்பழகன், இது சம்பந்தமாக தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தலைமை ஏற்றுள்ள முதலமைச்சர் ரங்கசாமி கூட்டணி கட்சி தலைவர்களை அழைத்து பேசுவது அவசியமான ஒன்று என்று தெரிவித்தார். நடைபெற உள்ள சட்டமன்ற தேர்தலில் எந்த கட்சியுடன் அதிமுக கூட்டணி அமைத்தாலும் குறைந்தது 10 தொகுதியில் போட்டியிட கழக பொதுச் செயலாளர் புதுச்சேரி அதிமுக வலியுறுத்தும். கூட்டணியின் சம்பந்தமாக யார் பேசினாலும் அது வேலையற்ற வீணவர்களின் தேவையற்ற வார்த்தைகளை அதிமுக தொண்டர்களும் நிர்வாகிகளும் புறக்கணிக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
புதுச்சேரி காஸ்மாஸ் ரோட்டரி சங்கம் நடத்திய இலவச இரத்த தான முகாமை எதிர்க்கட்சி தலைவர் சிவா அவர்கள் துவங்கி வைத்தார்.
புதுச்சேரி காஸ்மார்க் ரோட்டரி சங்கம் சார்பில் வில்லியனூர் சுல்தான்பேட்டை முத்துக்குமரன் மகாலில் மாபெரும் இலவச இரத்த தான முகாமினை இன்று தொடங்கியது. முகாமிற்கு ரோட்டரி சங்க தலைவர் பிரபாகரன், செயலாளர் சுரேஷ்குமார், சேர்மன் மருத மாலப்பன் ஆகியோர் தலைமை தாங்கினார்கள். மண்டல உதவி ஆளுநர் தினேஷ்குமார் முன்னிலை வகித்தார். சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் ரா சிவா அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இலவச இரத்த தான முகாமை துவக்கி வைத்தனர். இதில் பாண்டிச்சேரி எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கத்தின் திட்ட இயக்குனர் அருள் விசாகன், அருணா லேப் உரிமையாளர் வீரமணி மற்றும் திமுக தொகுதி செயலாளர் மணிகண்டன், தலைமை செயற்குழு உறுப்பினர் லோகையன், பொதுக்குழு உறுப்பினர் தர்மராஜ், சிறுபான்மை பிரிவு அமைப்பாளர் ஹலித், வர்த்தக அணி துணை அமைப்பாளர் சரவணன் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். முகாமில் ஏராளமான தன்னார்வலர்கள் கலந்து கொண்டு இரத்த தானம் வழங்கினர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் தாலுகா விளந்த கிராமத்தில் எழுந்தருளி உள்ள ஸ்ரீ மாரியம்மன் ஆலயத்தில் ஆடி மாத செடல் திருவிழா ஆடு சுற்றும் நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் தாலுகா விளந்த கிராமத்தில் எழுந்தருளி இருக்கும் ஸ்ரீ மாரியம்மன் ஆலயத்தின் ஆடி மாத செடல் திருவிழா கடந்த ஜூலை மாதம் 29ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தினம்தோறும் அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு வருகிறது. விழாவின் 10வது நாளான நேற்று முத்து பல்லக்கு விழா நடைபெற்றது. தொடர்ந்து இன்று 11ஆம் நாள் விழாவை ஒட்டி ஆத்தங்கரைக்கு சென்று கரகம் ஜோடித்து ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டது. அப்பொழுது திரளான பொதுமக்கள் தங்களது உடலில் செடல் அணிவித்து ஊர்வலமாக வந்து அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தினர். பிறகு கரகம் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு முக்கிய வீதிகள் வழியாக கோவிலை சென்றடைந்தது. அங்கு ஆற்றங்கரையில் கொண்டு வரப்பட்ட ஆட்டை கோவில் முன் வைக்கப்பட்டிருந்த மரத்தில் ஏற்றி சுற்றி விடுவது ஐதீகம். ஆடு எந்த பக்கம் தலையை ஆட்டுகிறதோ அந்த பக்கம் விவசாயம் செழிப்பாக இருக்கும் என்பது ஐதீகம். பின்னர் அம்மனுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
SUCI communist கட்சியின் சார்பில் பாட்டாளி வர்த்தகத்தின் மாபெரும் தலைவர் தோழர் சிப்தாஸ் கோஷ் அவர்களின் 49வது நினைவு தின கூட்டம் புதுவை தமிழ் சங்கத்தில் அனுசரிக்கப்பட்டது.
SUCI communist கட்சியின் சார்பில் பாட்டாளி வர்த்தகத்தின் மாபெரும் தலைவர் தோழர் சிப்தாஸ் கோஷ் அவர்களின் 49வது நினைவு தின கூட்டம் தமிழ் சங்கத்தில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு சுசி கம்யூனிஸ்ட் கட்சியின் புதுச்சேரி மாநில செயலாளர் வழக்கறிஞர் லெனின் துரை தலைமை தாங்கினார். கூட்டத்தில் கட்சியின் மத்திய குழு உறுப்பினர் தோழர் ஸ்ரீதர் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். கூட்டத்தில் கட்சியின் தமிழ்நாடு மாநில குழு உறுப்பினர் தோழர் அனவரதன், புதுச்சேரி மாநில குழு உறுப்பினர்கள் மூத்த வழக்கறிஞர் சங்கரன், சிவகுமார் ஆகியோர் சிறப்புரை ஆற்றினார்கள். கூட்டத்தில் மாநில குழு உறுப்பினர் ஏழுமலை உட்பட பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக பாட்டாளி வர்த்தகத்தின் மாபெரும் தலைவர் தோழர் சிப்தாஸ் கோஷ் அவர்களின் படத்திற்கு மலர் அஞ்சலி செலுத்தப்பட்டது.
தமிழ் தேசிய பேரொளி கடல் தீபன் அவர்களின் 4ஆம் ஆண்டு நினைவு நாள் நாம் தமிழர் கட்சியினர் அமைதி ஊர்வலமாக சென்றனர்.
தமிழ் தேசிய போராளி நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் கடல் தீபன் அவர்களின் 4ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு மாநில ஒருங்கிணைப்பாளர் சாமி ரவி அவர்களின் தலைமையில் கடலூர் முதுநகரில் திரண்ட ஏராளமான கட்சி தொண்டர்கள் அமைதி ஊர்வலமாக சென்றனர். ஊர்வலம் சிங்காரத்தோப்பில் அமைந்துள்ள கடல் தீபன் அவர்களின் துயிலகத்தின் அனைவரும் உறுதிமொழி ஏற்று வீர வணக்கம் செலுத்தினர். தமிழ் தேசத்திற்காக அவர் காட்டிய தியாகத்தை நினைவு கூர்ந்தனர். இத்தொடர்ச்சியாக கடலூர் அஞ்சல் நிலையத்தில் தமிழ் தேசிய பேரொளி கடல் தீபன் அவர்களின் திருவுருவ படத்திற்கு நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் மலர் தூவி வீர வணக்கம் செலுத்தினார்கள். தொடர்ந்து பொதுமக்கள் 2000க்கும் மேற்பட்ட மக்களுக்கு பல்வேறு வகையான உணவுகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வுகளை மாநில ஒருங்கிணைப்பாளர் செங்கோலன் துவக்கி வைத்தார். இதில் பொருளாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
மதத்தின் பெயர்களிலான யுத்தத்தை இந்துக்களின் பெயரில் நடத்துகின்றனர் என விசிக பொதுச் செயலாளர் சிந்தனை செல்வன் புதுச்சேரியில் நடைபெற்ற விழாவில் பேசினார்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவனின் 63வது பிறந்தநாள் விழா மற்றும் மத சார்பின்மை காப்போம் என்ற மக்கள் எழுச்சி பேரணி தீர்மானங்கள் விளக்கம் பொதுக்குழு கூட்டம் புதுச்சேரி மாநிலம் வில்லியனூரில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு புதுவை மாநில விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முதன்மை செயலாளர் தேவா பொழியன் தலைமை தாங்கினார். விடுதலை சிறுத்தை கட்சியின் வில்லியனூர் தொகுதி செயலாளர் தமிழ் வளவன் வரவேற்புரை ஆற்றினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் தமிழ்நாடு சட்டமன்ற குழு தலைவர் வடுமான சிந்தனை செல்வம், தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி அமைப்பு செயலாளர் தலையாரி ஆகியோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் மத சார்பின்மை காப்போம் என்ற தலைப்பில் திருச்சியில் நடைபெற்ற எழுச்சி பேரணி நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் பொதுமக்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகளிடம் பரப்புரை செய்யப்பட்டது. அப்பொழுது பேசிய விசிக பொதுச் செயலாளர் சிந்தனை செல்வன், இந்தியாவை நாம் ஆண்டாக வேண்டும் என்றும் நம்மை தடுப்பது தடை செய்வது அதிகாரிகளுடைய பண்பாக உள்ளது, சாதி ஆதிக்கத்தின் பண்பாக உள்ளது, ஒரே நாடு சாதி வெறி நாடாக இருக்கிறது என பேசினார். மேலும் இன்று நேரடியாகவும் மறைமுகமாகவும் இந்த மண்ணை சூறையாடி கொண்டு இருக்கிறது. மதத்தின் பெயரிலான யுத்தத்தை இந்துக்கள் பெயரில் நடத்துகின்றனர் என்றும் காதல் கொலை, ஆணவ கொலை என்ற பார்வையில் பார்க்க வேண்டாம், மதத்தோடு இணைந்து பார்க்க வேண்டும். சாதி கொலை, சாதி என்பது ஒடுக்கப்பட்ட சாதியின் உள்ள வெறுப்புதான் என்றும் யார் வேண்டுமானாலும் கோவிலுக்கு ஊர்வலமாக போகலாம், சாமி கும்பிடலாம், தட்டில் தட்சணை போடலாம், ஆனால் ஒருபோதும் சிவன் கோவில் பூசாரியாக ஆக முடியாது என பேசிய அவர், இந்து கோவில் என்றால் எப்படியும் பார்ப்பனார் கட்டுப்பாட்டில் இருக்கிறதோ அதே போல் இந்து நாடு என்று சொன்னால் நாளை பார்ப்பனார் தலைமையில்தான் நடக்கும் என்பதை உணர்ந்தால்தான் தாக்குதல் நடக்கிறது. மதம் என்று ஒன்று இல்லை என்ற போது மதத்தின் பெயரில் ஆட்சி எப்படி அமையும்? ஆன்மீகம் என்பது வேறு, மதம் என்பது வேறு. இந்தியாவை பொறுத்தவரை மதம் என்று ஒன்று கிடையாது, சாதிதான் உள்ளது என பேசினார்.
இத்துடன் நிகழ்வுகள் நிறைவடைந்தன. வணக்கம்.